ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எங்கள் வீட்டில் கார்த்திகை தீபம் அன்றைக்கி என்னென்ன சமையல் பார்க்கலாமா? சுட சுட சாதம், நிறையா காய் போட்ட சாம்பார், அதுக்கப்புறம் கோஸ் கேரட் போட்டு கூட்டு வந்து செஞ்சுருந்தேன். வாழைக்காய் வறுவல் செஞ்சுருந்தேன். சர்க்கரை போட்டு ஃபஸ்ட்டு தாட்டி பால் பாயாசம் வந்து செஞ்சுருந்தேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் நார்மல் வடை, வெங்காய வடை, அப்பளம் வந்து செஞ்சுருந்தோம்.
செஞ்சது எல்லாத்தையும் வச்சு சாமிக்கு படைச்சிட்டு நல்லா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டுட்டு அப்புறம் ஈவினிங் விளக்கேற்றுறதுக்காக விளக்குல வந்து அகல் விளக்குல வந்து மஞ்சளும் குங்குமமும் வச்சிட்டு இருந்தேன். இங்கே ஃபுல்லாக நல்லா சரியான மழை வந்து பெஞ்சிட்ருக்கு. எப்படி விளக்கேற்ற போகிறோம் என்னான்ட்டு தெரில. சரி ரெடி பண்ணுவோம், ரெடி பண்ணிவிட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபோர் தேர்ட்டி கிட்ட தான் மழை வந்து விட்டுச்சு. அதுக்கப்புறம் தான் ஃபுல்லாக ரெடி பண்ண வாசல்லாம் கூட்டி கோலம் போட்டேன். ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்காக வந்து சாமிக்கு படைச்சிட்டு அப்படியே வந்து விளக்கேற்ற வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். திருவண்ணாமலை தீபத்தை அப்படியே டிவியில் வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் நாங்களுமே ஏற்ற வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டோம். இந்த நாள் பார்த்திங்கன்னா எங்களுக்கு ரொம்பவும் சிறப்பாக போணுச்சு. மழை விட்டதால் எனக்கு ரொம்ப ஹாப்பி விளக்கேற்றுறதால. உங்களுக்கெல்லாம் எப்படி போணுச்சு என்னான்ட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா குட்டியாக ஒரு லைக் போட்டுங்க. Thank you.